வந்து நான் சாதாரண ஒரு அவருடைய ஒரு வழி பின்பற்ற ஒரு மா ஒரு ஆள் மாதிரி தான் நான் எங்கே கூப்பிட்டாலும் நான் வந்துடுவேன். ஏன்னா நம்ம பகுதியில் குறிப்பாக வந்து தென்பகுதியில் வந்து பெரியாரிய கொள்கைகளை அதோட நீட்சியை கொண்டு போய் வைக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதுக்கான இயக்கங்கள் ரொம்ப குறைவுன்னு என்னுடைய எண்ண ஓட்டம். ஏன்னா நான் வந்து அதுக்கு முன்னாடி கல்வி முருகன் ஒரு படம் எடுத்திருந்தேன். அந்த படம் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த முழு அந்த மண் வாசனையோடு அங்கே நடக்கக்கூடிய சாதிய பிரச்சனைகளை, அரசியல் பிரச்சனைகளை கையாண்ட ஒரு படமாக தான் அது இருந்தது. அப்போ தான் தோழர் எனக்கு அறிமுகம். அப்போது தோழர் வந்து அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. அந்த படத்தில் இருந்த கருத்தியலை பார்த்துட்டு கூப்பிட்றாரு, ஏங்க என்ன நாங்கள் யோசித்த கருத்தியலோடு அது ஒத்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பேசினார். என்னை வந்து கூப்பிட்டு பாராட்டினார். அதுக்கப்புறம் என் பொண்டாட்டி கூட சொல்லுவான், என்னங்க அவர் எங்கே கூப்பிட்டாலும் நீங்கள் போயிட்டே இருக்கீங்க அந்த அளவுக்கு. ஏன்னா எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த செயல்பாடுகள் நான் செய்ய முடியல. ஏன்னா நான் ஒரு பொருள் தேடலை நாங்கள் ஓடிக்கிட்டே இருப்போம் அந்த இடத்துல. ஆனால் அவர் டெய்லி அதை எப்படி தான் செய்கிறாரோ கேட்டால் சொல்லிடுறாரு, ஒரு மூணு மாதம் முடிஞ்ச ஜெயில் கூட போயிட்டு வந்துடுவோன்றாரு. என் பொண்டாட்டி ஏங்க அவர் அந்த மாதிரி மூணு பேர் உங்களே கொண்டு மூணு மாதம் வச்சிருப்பாங்க, அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல். எனவே திராவிடர் பெரியார் கழகம் ரொம்ப ரொம்ப தேவை அந்த நேரத்தில். நான் அப்புறமா பேசுங்க அப்புறமா பேசுங்கன்னு தள்ளி வச்சாங்க. அண்ணன் கு ராமகிருஷ்ணன் இருக்கும்போதே நான் பேசினோங்கிறதுக்காக கொஞ்சம் முன்னாடி வாங்கிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நான் வந்து ஒரு உதவி இயக்குனராக ஒரு பத்திரிகையாளனாக இருந்துட்டு தான் அந்த இடத்துக்கு வந்தேன். அப்போ நாங்கள் பார்த்த மாபெரும் கதாநாயகன் வந்து கு ராமகிருஷ்ணன். இன்னைக்கு வந்து வெறுமனே இங்கே உட்காந்துருக்க எல்லாருக்கும் வந்து எல்லாரும் மக்கள் நல்லா இருக்கணும், மக்கள் உரிமையை பெறணுங்கிற ஒரே நோக்கம் மட்டும்தான் இருக்கே தவிர, இங்கே இருக்க எல்லாருக்கும் கூப்பிட்டு வச்சு உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கவுன்சிலர் சீட்டு, உங்கள் ரெண்டு பேருக்கும் எம்எல்ஏ சீட்டு, உங்கள் எல்லாருக்கும் எம்பி சீட்டு இங்கே யாருக்குமே கொடுக்க முடியல. ஆனால் அது எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் திரும்ப திரும்ப கூடக்கூடிய ஒரு மக்கள் இயக்கம்னா அது ஒரே ஒரு மக்கள் இயக்கம் தான், அது பெரியார் கொடுத்த அந்த திராவிட இயக்கம் தான். அந்த திராவிட இயக்கத்தில் எத்தனை அமைப்புகள் வந்தாலும் எத்தனை இயக்கங்கள் வந்தாலும் அது தமிழகத்தோட உரிமைகளை மேலும் மேலும் நிலைநாட்டிக்கிட்டே இருக்கும். அதனால அது அந்த மாதிரியா உருவாக்கக்கூடிய எல்லா இயக்கங்களுக்கும் நம்மளுடைய ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு அந்த கொடி கொடியில வந்து கூடுதலா வந்து ஒரு நீளத்தையும் சேர்த்தது இருக்குல்ல, அது பெரும் சிறப்பு. ஏன்னா அது ரொம்ப அவசியம். இந்த நேரத்துல வந்து ஒரு ஒரு பெரிய விவாதம் ஒன்று போய்கிட்டே இருக்குது. என்னன்னா, திராவிட இயக்கத்துக்கும் அம்பேத்கர் இயக்கத்துக்கும் ஒரு சின்ன ஒரு நூலிலையில ஒரு பிரிவை உருவாக்குறதுக்கு நிறைய செயல் திட்டங்களை இந்த காவி அமைப்புகள் உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு இல்லை உங்களுடைய இடத்தெல்லாம் அவங்க தான் பிடிக்கிட்டாங்க, உங்களோட உரிமைகள்லாம் அவங்க தான் பிடிக்கிட்டாங்கன்னு ஒரு பெரிய கருத்தியலை வந்து உருவாக்க முயற்சி பண்றாங்க. அது உண்மை இல்லை, உண்மை இல்லை. என்னன்னா தரவு ரீதியா நீங்க பார்த்தீங்கன்னா கூட இங்க இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டுல முழுக்க பாதிக்கப்படுறவங்க பிற்படுத்தப்பட்டவர்கள் தான். அந்த பிற்படுத்தப்பட்டவர்களுடைய இடங்களை அரசியல் ரீதியா, சமூக ரீதியா, பொருளாதார ரீதியா, வேலை வாய்ப்புகள்லையோ இல்லை அரசாங்க பதவிகள்லையோ இருக்கிற இடங்கள்ல எந்த இடத்துலையுமே பட்டியலினத்தவர்கள் பறிச்சிடவே இல்லை. அவங்களுடைய மக்கள் தொகை இந்தியாவில் வந்து ஒரு பதினாறு பர்சன்ட், தமிழ்நாட்டில் பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேலேயே இருந்தாங்க. அவங்களுக்கே இன்னும் பதினாறு பர்சன்ட் கூட இந்த இடஒதுக்கீட்டில் வேலை வாய்ப்புகளும் அரசு பதவிகளும் அதிகாரங்களும் கொடுக்கப்படலை. இதுல பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு வந்து முழுக்க இந்த அரசியல் அதிகார பதவிகள்ல வந்து போய் உட்கார்ந்துட்டாங்கன்னா அவங்களும் இல்லை. அவங்களும் ஒரு எண்பது சதவீதம் இருக்கக்கூடிய தமிழ்நாடு மாதிரியான ஒரு ஊர்களில் கூட கீழ்மட்ட வேலைகள்ல தான் பிற்படுத்தப்பட்டவர்களும் தாழ்த்தப்பட்ட ஐ மீன் பட்டியலினத்தவர்களும் நிறைஞ்சிருக்காங்களே தவிர அந்த உயர் பதவிகள் எல்லாத்துலேயும் இப்பவும் இருக்கிறது பா பார்ப்பனர்கள் தான். அந்த இடத்தை உடைக்க வேண்டிய அவசியம் இப்ப ரொம்ப ரொம்ப அவசியம். அதை உடைக்கிறதுக்கு ரெண்டு பேரும் கைகோர்த்தா மட்டும்தான் நடக்குங்கிற ஒரே ஒரு பிரச்சனையை தான் மடை மாத்துறதுக்கு தான் அவங்க தொடர்ச்சியா என்ன பண்றாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் தொடர்ச்சியா அந்த சண்டை போட்டுட்டே இருந்தாங்கன்னா மட்டும்தான் அதை செயல்படுத்த முடியுங்கிற வேலையை வந்து அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கும் எனக்கு புரியாத விஷயம் என்னன்னா, நீதிமன்றங்கள்ல வந்து எப்படி வந்து நீதிபதிகளை செலக்ட் பண்றாங்கன்னே புரியல. அதுக்கு ஒரு ஒரு ஐஏஎஸ் அது அந்த மாதிரியான அட்மினிஸ்ட்ரேஷன் பதவிகளை கூட எப்படி இருக்கிறாங்கிற ஒரு செயல் திட்டம் இருக்கு. ஆனா நீதிமன்றங்களுக்கு அதுவும் குறிப்பா வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஹைகோர்ட்ல எல்லாம் வர்ற நீதிபதிகள் எந்த அஜெண்டாவில் எந்த வட்டத்தின் கீழே எந்த கிரைட்டீரியான் கீழே வர்றாங்கன்னே தெரியல. இன்னும் நமக்கான நீதியை போய் வந்து அந்த இடத்துல நம்ம வாங்கணும்னா நம்மளோட ரெப்ரசன்டேட்டிவ் யாராவது உட்கார்ந்துருந்தா மட்டும்தான் நம்மளோட வழியை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் சொல்லுவாங்க. நம்ம இடஒதுக்கீடை வந்து என்ஷூர் பண்ணது கூட ரத்னவேல் பாண்டியன் மாதிரியான தமிழ்நாட்டிலேருந்து போன பிற்படுத்தப்பட்ட வகுப்புலேருந்து போன ஒருத்தருக்கு தான் அதோட வழி தெரிஞ்சுது. இவங்களுக்கான இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுக்கு எல்லாத்துக்குமான சரியான சட்ட அமைப்புகளுக்கு நம்ம அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான இடஒதுக்கீடுக்கான இடத்தையே ரத்னவேல் பாண்டியன் கொடுத்தாரு. ஸோ இந்த உயர் பதவிகள்ல அவங்களோட இடத்த பிற்படுத்தப்பட்டவர்களோ பட்டியலினத்தவர்களோ கேள்வி கேட்ட கேட்டக்கூடாதுங்கிற ஒரு வேலையை தான் தொடர்ச்சியா செய்யறதுக்காக தான் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சண்டையை தொடர்ச்சியா உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தொடர்ச்சியான திராவிட ஐடியாலஜி கொண்ட பெரியார் இயக்கங்கள் வேணும். அதுக்கு முதல்ல இப்படி ஒரு இயக்கம் கொடுத்ததுக்காக தலைவருக்கு வந்து வாழ்த்துக்கள்.
இன்னொன்று, இப்போ பாஜக வந்து அண்ணன் ராமகிருஷ்ணன் பேசும்போது ஒன்று சொன்னாங்க, பாஜக கிளை அமைப்புகள் இத்தனை இருக்குது, அத்தனை அமைப்புகளும் சேர்ந்து வந்து ஒரு பெரிய வேலை செய்கிறாங்க, தொடர்ச்சியாக ஒரே எண்ணம் கொண்டு இம்மீடியட்டாக ஏதோ ஒரு பிரச்சனைனா அவனுக்கு புரியுதோ புரியலையோ ஒட்டு மொத்தமாக சண்டை போடணும்னு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கொடி எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க. எதுக்குடா கிளம்பிருக்கான்னு அவனுக்கே தெரியாது, எடுக்க சொன்னாங்கன்னு முடிவு பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பான். ஆனால் என்ன செய்யணும் வந்து நான் சாதாரண ஒரு அவருடைய ஒரு வழி பின்பற்ற ஒரு ஒரு ஆள் மாதிரி தான் நான் எங்கே கூப்பிட்டாலும் நான் வந்துருக்கேன். ஏன்னா நம்ம பகுதியில் குறிப்பாக வந்து தென்பகுதியில் வந்து பெரியாரிய கொள்கைகளை அதோட நீட்சியை கொண்டு போய் வைக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதுக்கான இயக்கங்கள் ரொம்ப குறைவுன்னு என்னுடைய எண்ண ஓட்டம். ஏன்னா நான் வந்து அதுக்கு முன்னாடி கல்வி முருகன் ஒரு படம் எடுத்திருந்தேன். அந்த படம் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த முழு அந்த மண் வாசனையோடு அங்கே நடக்கக்கூடிய சாதிய பிரச்சனைகளை அரசியல் பிரச்சனைகளை கையாண்ட ஒரு படமாக தான் அது இருந்தது. அப்போ தான் தோழர் எனக்கு அறிமுகம். அப்போது தோழர் வந்து அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. அந்த படத்தில் இருந்த கருத்தியலை பார்த்துட்டு கூப்பிட்றாரு, என்ன என்ன நாங்கள் யோசித்த கருத்தியலோடு அது ஒத்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பேசினார். என்னை வந்து கூப்பிட்டு பாராட்டினார். அதுக்கப்புறம் என் பொண்டாட்டி கூட சொல்லுவான், என்னங்க அவர் எங்கே கூப்பிட்டாலும் நீங்கள் போயிட்டே இருக்கீங்க அந்த அளவுக்கு. ஏன்னா எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த செயல்பாடுகள் நான் செய்ய முடியல. ஏன்னா நான் ஒரு பொருள் தேடலை நாங்கள் ஓடிக்கிட்டே இருப்போம் அந்த இடத்துல. ஆனால் அவர் டெய்லி அதை எப்படி தான் செய்கிறாரோ கேட்டால் சொல்லிடுறாரு, ஒரு மூணு மாதம் முடிஞ்ச ஜெயிலு கூட போயிட்டு வந்துடுவோன்றாரு. என் பொண்டாட்டி ஏங்க அவர் அந்த மாதிரி மூணு பேர் உங்களே கொண்டு மூணு மாதம் வச்சிருப்பாங்க, அதான் கொஞ்சம் கேர்ஃபுல் பின்னாடி. எனவே திராவிடர் பெரியார் கழகம் ரொம்ப ரொம்ப தேவை அந்த நேரத்தில். நான் அப்புறமா பேசுங்க அப்புறமா பேசுங்க தள்ளி வச்சாங்க. அண்ணன் கு ராமகிருஷ்ணன் இருக்கும்போதே நான் பேசினோங்கிறதுக்காக கொஞ்சம் முன்னாடி வாங்கிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நான் வந்து ஒரு உதவி இயக்குனராக ஒரு பத்திரிகையாளனாக இருந்துட்டு தான் அந்த இடத்துக்கு வந்தேன். அப்போ நாங்கள் பார்த்த மாபெரும் கதாநாயகன் வந்து கு ராமகிருஷ்ணன். இன்னைக்கு வந்து வெறுமனே இங்கே உட்காந்துருக்க எல்லாருக்கும் வந்து எல்லாரும் மக்கள் நல்லா இருக்கணும், மக்கள் உரிமையை பெறணுங்கிற ஒரே நோக்கம் மட்டும்தான் இருக்கே தவிர, இங்கே இருக்க எல்லாருக்கும் கூப்பிட்டு வச்சு உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கவுன்சிலர் சீட்டு, உங்கள் ரெண்டு பேருக்கும் எம்எல்ஏ சீட்டு, உங்கள் எல்லாருக்கும் எம்பி சீட்டு இங்கே யாருக்குமே கொடுக்க போகிறதில்லை. ஆனால் அது எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் திரும்ப திரும்ப கூடக்கூடிய ஒரு மக்கள் இயக்கம்னா அது ஒரே ஒரு மக்கள் இயக்கம் தான், அதுக்கு பெரியார் கொடுத்த அந்த திராவிட இயக்கம் தான். அந்த திராவிட இயக்கத்தில் எத்தனை அமைப்புகள் வந்தாலும் எத்தனை இயக்கங்கள் வந்தாலும் அது தமிழகத்தோட உரிமைகளை மேலும் மேலும் நிலைநாட்டிக்கிட்டே இருக்கும். அதனால அது அந்த மாதிரியா உருவாகக்கூடிய எல்லா இயக்கங்களுக்கும் நம்மளுடைய ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு அந்த கொடி கொடியில வந்து கூடுதலா வந்து ஒரு நீளத்தையும் சேர்த்தது இருக்குல்ல, அது பெரும் சிறப்பு. ஏன்னா அது ரொம்ப அவசியம். இந்த நேரத்துல வந்து ஒரு ஒரு பெரிய விவாதம் ஒன்று போய்கிட்டே இருக்குது. என்னன்னா, திராவிட இயக்கத்துக்கும் அம்பேத்கர் இயக்கத்துக்கும் ஒரு சின்ன ஒரு நூலிலையில ஒரு பிரிவை உருவாக்குறதுக்கு நிறைய செயல் திட்டங்களை இந்த காவி அமைப்புகள் உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு இல்லை உங்களுடைய இனத்தெல்லாம் அவங்க தான் பிடிக்கிட்டாங்க, உங்களோட உரிமைகள்லாம் அவங்க தான் பிடிக்கிட்டாங்கன்னு ஒரு பெரிய கருத்தியலை வந்து உருவாக்க முயற்சி பண்றாங்க. அது உண்மை இல்லை, உண்மை இல்லை. என்னன்னா தரவு ரீதியா நீங்க பார்த்தீங்கன்னா கூட இங்க இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டுல முழுக்க பாதிக்கப்படுறவங்க பிற்படுத்தப்பட்டவர்கள் தான். அந்த பிற்படுத்தப்பட்டவர்களுடைய இடங்களை அரசியல் ரீதியா, சமூக ரீதியா, பொருளாதார ரீதியா, வேலை வாய்ப்புகள்லையோ இல்லை அரசாங்க பதவிகள்லையோ இருக்கிற இடங்கள்ல எந்த இடத்துலையுமே பட்டியலினத்தவர்கள் பறிச்சிடவே இல்லை. அவங்களுடைய மக்கள் தொகை இந்தியாவில் வந்து ஒரு பதினாறு பர்சன்ட், தமிழ்நாட்டில் பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேலேயே இருந்தாங்க. அவங்களுக்கே இன்னும் பதினாறு பர்சன்ட் கூட இந்த இடஒதுக்கீட்டில் வேலை வாய்ப்புகளும் அரசு பதவிகளும் அதிகாரங்களும் கொடுக்கப்படலை. இதுல பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு வந்து முழுக்க இந்த அரசியல் அதிகார பதவிகள்ல வந்து போய் உட்கார்ந்துட்டாங்கன்னா அவங்களும் இல்லை. அவங்களும் ஒரு எண்பது சதவீதம் இருக்கக்கூடிய தமிழ்நாடு மாதிரியான ஒரு ஊர்களில் கூட கீழ்மட்ட வேலைகள்ல தான் பிற்படுத்தப்பட்டவர்களும் தாழ்த்தப்பட்ட ஐ மீன் பட்டியலினத்தவர்களும் நிறைஞ்சிருக்காங்களே தவிர அந்த உயர் பதவிகள் எல்லாத்துலேயும் இப்பவும் இருக்கிறது பா பார்ப்பனர்கள் தான். அந்த இடத்தை உடைக்க வேண்டிய அவசியம் இப்ப ரொம்ப ரொம்ப அவசியம். அதை உடைக்கிறதுக்கு ரெண்டு பேரும் கைகோர்த்தா மட்டும்தான் நடக்குங்கிற ஒரே ஒரு பிரச்சனையை தான் மடை மாத்துறதுக்கு தான் அவங்க தொடர்ச்சியா என்ன பண்றாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் தொடர்ச்சியா அந்த சண்டை போட்டுட்டே இருந்தாங்கன்னா மட்டும்தான் அதை செயல்படுத்த முடியுங்கிற வேலையை வந்து அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கும் எனக்கு புரியாத விஷயம் என்னன்னா, நீதிமன்றங்கள்ல வந்து எப்படி வந்து நீதிபதிகளை செலக்ட் பண்றாங்கன்னே புரியல. அதுக்கு ஒரு ஒரு ஐஏஎஸ் அது அந்த மாதிரியான அட்மினிஸ்ட்ரேஷன் பதவிகளை கூட எப்படி இருக்கிறாங்கிற ஒரு செயல் திட்டம் இருக்கு. ஆனா நீதிமன்றங்களுக்கு அதுவும் குறிப்பா வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஹைகோர்ட்ல எல்லாம் வர்ற நீதிபதிகள் எந்த அஜெண்டாவில் எந்த வட்டத்தின் கீழே எந்த கிரைட்டீரியான் கீழே வர்றாங்கன்னே தெரியல. இன்னும் நமக்கான நீதியை போய் வந்து அந்த இடத்துல நம்ம வாங்கணும்னா நம்மளோட ரெப்ரசன்டேட்டிவ் யாராவது உட்கார்ந்துருந்தா மட்டும்தான் நம்மளோட வழியை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் சொல்லுவாங்க. நம்ம இடஒதுக்கீடை வந்து என்ஷூர் பண்ணது கூட ரத்னவேல் பாண்டியன் மாதிரியான தமிழ்நாட்டிலேருந்து போன பிற்படுத்தப்பட்ட வகுப்புலேருந்து போன ஒருத்தருக்கு தான் அதோட வழி தெரிஞ்சுது. இவங்களுக்கான இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுக்கு எல்லாத்துக்குமான சரியான சட்ட அமைப்புகளுக்கு நம்ம அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான இடஒதுக்கீடுக்கான இடத்தையே ரத்னவேல் பாண்டியன் கொடுத்தாரு. ஸோ இந்த உயர் பதவிகள்ல அவங்களோட இடத்த பிற்படுத்தப்பட்டவர்களோ பட்டியலினத்தவர்களோ கேள்வி கேட்ட கேட்கக்கூடாதுங்கிற ஒரு வேலையை தான் தொடர்ச்சியா செய்யறதுக்காக தான் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சண்டையை தொடர்ச்சியா உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தொடர்ச்சியான திராவிட ஐடியாலஜி கொண்ட பெரியார் இயக்கங்கள் வேணும். அதுக்கு முதல்ல இப்படி ஒரு இயக்கம் கொடுத்ததுக்காக தலைவருக்கு வந்து வாழ்த்துக்கள்.
இன்னொன்று, இப்போ பாஜக வந்து அண்ணன் ராமகிருஷ்ணன் பேசும்போது ஒன்று சொன்னாங்க, பாஜக கிளை அமைப்புகள் இத்தனை இருக்கு, அத்தனை அமைப்புகளும் சேர்ந்து வந்து ஒரு பெரிய வேலை செய்கிறாங்க, தொடர்ச்சியாக ஒரே எண்ணம் கொண்டு இம்மீடியட்டாக ஏதோ ஒரு பிரச்சனைனா அவனுக்கு புரியுதோ புரியலையோ ஒட்டு மொத்தமாக சண்டை போடணும்னு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கொடி எடுத்துட்டு கிளம்பிடுவாங்க. எதுக்குடா கிளம்பிருக்கான்னு அவனுக்கே தெரியாது, எடுக்க சொன்னாங்கன்னு முடிவு பண்ணிட்டு எடுத்துட்டு போயிட்டே இருப்பான். ஆனால் என்ன செய்யணும்னு அவனுக்கே தெரியாது. ஆனால் தெரிஞ்ச ஒரே குரூப்னா நம்ம தான். எதுக்காக செய்யணும்னு தெரிஞ்ச ஒரே குரூப்னா நம்ம தான். அப்படியாப்பட்ட அமைப்புகளுக்கு பிஜேபிக்காரன் என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரியான எந்த அமைப்பு இருந்தாலும் சரி, அது தமிழ்நாட்டின் கடைக்கோடியில இருந்தாலும் சரி, காஷ்மீரோட எண்டில் இருந்தாலும் சரி, அதுக்கு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பிஜேபிக்காரன் ஆதரவு கொடுக்குறாங்க. இங்க தமிழ்நாட்டில் திராவிட ஐடியாலஜின்னு ஒரு கட்சி இருக்கு. அந்த திராவிட ஐடியாலஜியை நிப்பாட்டுறதுக்கு பெரியார் துவங்கி இப்ப இருக்கக்கூடிய ஆசிரியர் உட்பட, அண்ணன் உட்பட, கொளத்தூர் மணி அண்ணன் உட்பட பல பேரோட பங்கு அதுல இருக்கு. இது திராவிட ஐடியாலஜின்னு சொல்ற வார்த்தை இல்ல, வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த வார்த்தைக்கு பின்னாடி பல பேருடைய உழைப்பு இருக்கு, பல பல பேருடைய தியாகம் இருக்கு. நம்ம நேரடியாக எல்லாத்துலயும் திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லிக்கும் பொழுது.